Um, so Ellen or param star Romba uh, like la I mean recently release the Lord Nalla or dialogue buthuanga it's like uh, universe hears us when we give how much hard work we put to that universe definitely hears us right Ellen correct. ஸோ யா இந்த படம் ஒரு இந்த வருஷம் லஸ் இட்ஸ் பீன் இலவன் இயர்ஸ் ஃபார் மீ தமிழ் சினிமாவில் அண்ட் திரு தமிழ் சினிமாவில் இருக்கும்போது போக போக எவ்ரி டே வந்து எனக்கு வந்து நான் வந்து சினிமாதான் காதலி காதலிக்கிற மாதிரி இருக்குது நடிக போராட்டம் நடிகை ஓரோர் நாள் ஐ திங்க் ஹவ் டன் அரவுண்ட் என்னோட பொறுத்த வரைக்கும் ஒரு ட்வெண்ட்டி சிக்ஸ் ஃபிலிம் அண்ட் திஸ் இஸ் மை ட்வெண்ட்டி செவன் ஃபில்ம் அதில் சில ஃபில்ம் ரிலீஸே ஆகலை ஆனால் டே இட் வில் பி லைக் என்ஜி உடனே இன்னைக்கு ஒரு நல்ல கதை கேட்போம் ஒரு கதைக்கே ஒரு கேரக்டருக்கு எப்படி பர்ஃபார்ம் பண்ண முடியும் அந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருப்போம் அதே ஒரு டைமில் ரொம்ப ஒரு கஷ்டமான டைம் நம்ம கொரோனா டைம் காலத்தில் எங்கிட்ட ஒரு கால் வருது இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கதை பண்ணுறீங்களா என்ன கண்டிப்பாக பண்ணுறோம் சொல்லிவிட்டு வாலியோட இந்த படம் ஒரு டைரக்டர் வாலி தாஸ் அவங்களோட ஒரு முதல் படம் ஈஷ் சொல்லிவிட்டு ஒரு படம் படம் பண்ணும்போது ஒரு அஞ்சு நாள் ஷூட் பண்ணிட்டோம் ஷூட் பண்ணி முடிஞ்சிச்சு படம் படம் பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு அதுக்காக வெயிட் பண்ணி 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 இப்போ வரைக்கும் படம் வரல சரி இது முடிஞ்சிச்சு கதை அதுக்கப்புறம் வந்து லெட்ஸ் கம் டு மை i mean my best friend you can say one of my i mean you're my best friend okay like uh, my best friend obviously the producer of the film <laughs> he is actually my very close friend okay uh, like in a or six six seven years stereo all over close up पड़ों पता अदा इत पड़म के मुनाडे और ह्यूमन सेलणटास्टिकूम लाइक

நான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் சொல்றேன்னா என் லைஃப்ல என்ன பிரச்சனை இருந்தாலும் ஜகதீஷ் இதுவும் ஆயிடுச்சுடா என்ன பண்றது சரி சரி கவலைப்படாது செட் ஆயிடும் செட் ஆயிடும் அதே மாதிரி அந்த ஒரு பர்டிகுலர் பீரியட்ல அவங்க சும்மா என்கிட்ட போன் பண்ணி இந்த சினிமா பத்தி பேசிட்டு முடிச்சிடுவோம் அந்த ஒரு ஜோன்ல நான் வாலி கூட்டிட்டு வாலியோட முதல் படம் படம் முதல் படமும் ரிலீஸ் ஆகுனால பட் அவங்களோட மேக்கிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஐ டோல் வேலி எப்படியாச்சும் எனக்கு ஒரு கம்பேக் வேணும் தமிழ் சினிமாவில் எனக்கு பர்ஃபார்ம் பண்ண தெரியும் ஆனால் எந்த எந்த ஒரு டைரக்டர் எனக்கு பர்ஃபார்ம் பண்ணி வச்சுருவாங்க எனக்கு தெரியல ஸோ நான் ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன் ஒரு ப்ரொடியூசரோட லிங்க் பண்ணிவிட்டு ஒரு படம் பண்ணலாம் அப்படியே ஒரு ஏஞ்சல் யூனிவர்ஸ் ஜஸ் ஹர்ட் மீ அப்படியே ஒரு ஒரு நாள் இவங்க ஃபோன் பண்ணி இவங்க ரெண்டு பேர் மீட் பண்ணிட்டு வச்சு வச்சுட்டு முடிஞ்சிச்சு கதை அங்கே

புடிச்சியா புடிச்சா டைரக்டரோ கடிச்சிருக்கே புடிச்சா ப்ரொடியூசரோ கடிச்சிருக்கே பட் ஆக்சுவலி படம் வந்து பட் ஜோக்ஸ் அபார்ட் நம்ம வந்து இந்த படமுக்கு நம்ம எல்லாரும் லைக் ஸ்டார்டிங் ஃப்ரம் ஆல் த ஆக்டர்ஸ் Uh, but uh, most probably shane welcome to tamil cinemas is uh, 11 years back i also came like this but you have a great opportunity i must say this um, and uh, all the cast and crew everybody a lot of number in the parumakay hard work and i'm standing here and said yes this is my year 2024 நன்றி நன்றி கம்மிங் ஐ நெவர் கேவ் அப் கொடுக்கல நான் தமிழ் கட்டுக்கிட்டேன் நான் வந்து என்னால என்ன பணம் முடிஞ்சிச்சு அதை நான் பண்ணிருக்கேன் கடவுள் இருக்காங்க அதுதோ ஒரு எக்ஸாம்பிள் அண்ட் சாம்சியர் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் த பியூட்டிஃபுல் மியூசிக் சரண் அண்ட் ஐ மஸ்ட் சே டு ஆல் த ஏடிஸ் ஃபேண்டாஸ்டிக் நீங்கள் எல்லாமே நம்ம படம் எப்படி பண்ணி முடிச்சிடுவோம் புதுக்கோட்டை செம்ம ஹீட்டில் இவங்களை நின்று நின்று ஆர்டிஸ்ட் கூப்பிடுவாங்க நின்று நின்று எல்லாருக்குமே கோஆர்டினேட் பண்ணி திட்டு வாங்கி நம்ம இன்னைக்கு பேர் வாங்கிட்டு போகிறோம் ஆனால் அவங்கள வந்து பாவம் ஸோ நேகாரிக்கால்கம் பண்றாங்க என்ன பண்றது தெரியல என்ன பண்ணிட்டேன்னா உண்மையால அந்த அழுது யாரும் என்னை திட்டுவாங்கல்ல திட்டினா கூட இப்போ அழுத்துகிட்டே இருக்கணும் என்ன பண்ணாலும் அழுத்துகிட்டே இருக்கணும் சரி ஓகே டேஷ் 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 அழுத்துகிட்டே இருங்க பிரச்சனை இல்லை பட் சச் அ ஹம்பிள் கோஸ்டார்ஸ் இன் திஸ் ஃபிலிம் லைக் சச் அ கிரேட் பர்ஃபார்மர் தேர் ஆல் ஸ்டாண்டிங் ஹியர் ஃபார் சம் ரீசன் ஐ மஸ் சே அண்ட் வாலி ஆல் த வெரி பெஸ்ட் யூ ஹவ் டன் அ கிரேட் ஜாப் ஐ ஹர்ட் அவங்க ரங்கோலி பண்ணியிருக்காங்க இன்னொரு படம் கூட பண்ணியிருக்காங்க ஸோ யா தட்ஸ் ஆல் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் வணக்கம் ஓகே எல்லாருக்கும் வணக்கம் ஃபர்ஸ்ட்லி தேங்க்யூ ஸோ மச் மீடியா ஃபார் ஆல்வேஸ் என்கரேஜிங் மீ அண்ட் மை டீம் ட்ரெய்லர் சாங் பிடிச்சிருக்கா உங்களுக்கு Thank you, thank you so much, um, I haven't really prepared much to talk, but um, all I wanted to say is, Wali sir, you, the teaser is fantastic, I also saw it for the first time in Povey. Um, all fantastic people came together to make one fantastic movie, that is Madras uh, I wish everyone all the very best, including myself. <laughs> and... Um, I would dearly like to thank my direction team. They really were very helpful. Shooting time was uh, very helpful. Sorry. <laughs> thank you so much. Um, and um, Appa, thank you so much. You've been a very, very helpful and supportive actor. I'm sorry if I. Um, did any mistakes Shane it was lovely working with you it was lovely dancing with you uh, at least in the next movie I hope I have few scenes with Kalai and Ishu. <laughs> uh, thank you so much everyone I hope you uh, encourage the film as much as you like the trailer and the song thank you so much I <laughs> <laughs>

സ്റ്റോറി എനിക്ക് പിടിച്ചത് ആ കൊഞ്ചം ഒരു ഡിസ്കഷൻസ് എല്ലാം പോയിട്ടിരുന്നത് ആ ഇത് പണോ വേണ്ടിയോ എല്ലാവരും കൺഫ്യൂഷനിലിരുന്ന് ആ ഇവർ രൊ കോൺഫിഡൻ്റ് ബാലി ഏമേലെയും കോൺഫിഡൻറ്റ് അപ്പം അത്ക്ക് അത്രയും കോൺഫിഡൻറ്റ് എനിക്കേ ഇല്ല അപ്പോൾ അതവർക്ക് കോൺഫിഡൻ്റ് ഇരിക്കും ഇന്ന ഡയറക്ടർ ആൻഡ് ദ പ്രൊഡ്യൂസർ ഇൻവെസ്റ്റിങ് ലോഡ് ഓഫ് മണി ഫോർ മൈ ഡെബ്യൂ മൂവി താങ്ക് യു സോ മച്ച് എപ്പോഴും ഓക്കെ ഈച്ച് ആൻഡ് എവ്രി വൺ കമ്മിങ് ഹിയർ മീഡിയ എവറി വൺ താങ്ക് യു സോ മച്ച് ആൻഡ് സ്പെഷ്യൽ താങ്ക്സ് ടു എസ് ടി ആർ ഫോർ ഷെയറിങ് മൈസർ യുവർസ എല്ലാവരും സപ്പോർട്ട് വന്നു Okay. That's it. Thank ஓகே தேங்க்யூ ஸோ மச் ஓகே எல்லாருக்கும் வணக்கம் தேங்க் யூ தேங்க்யூ ஸ்டாலின் லவ் யூ சூப்பர் வந்து எல்லா பர்சன்ட் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி தேங்க்ஸ் ஸ்டாலின் எல்லாருக்குமே வந்த நண்பர்கள் எல்லாருமே ஏன்னா இந்த படத்தோடு அசோசியேட்டாக இருக்க நாங்கள் வந்ததை விட அதை பார்க்குறதுக்காக சப்போர்ட் பண்ணோம் அந்த ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சந்தோஷம் இப்போ அங்கே லாஸ்ட்டாக பேசுறது ஒரு பாசிட்டிவாக இருக்கு பிரச்சனையாக இருக்குது நம்ம பேசின எல்லாத்தையும் எல்லாரும் பேசிட்டாங்க அதுக்கப்புறம் நம்ம யோசித்து வச்சதெல்லாம் என்ன பேசுறதுன்னு மறந்தும் போச்சு ஸோ ரொம்ப சந்தோஷம் மெட்ராஸ்காரன் வந்து ஆக்சுவலாக மெட்ராஸ் என் ஊர் மெட்ராஸ் ஆனால் இந்த படத்தில் வந்து நான் புதுக்கோட்டை நடிச்சிருக்கேன் அப்புறம் எல்லாருக்குடியும் ஒர்க் பண்ணதில் ரொம்ப ஹாப்பி ஷேன் ரொம்ப ஜாலியான ஒரு பையன் நம்ம ஒரு கோ ஆர்டிஸ்ட் மாதிரி அது மாதிரி வேறு இண்டஸ்ட்ரியிலேருந்து வராங்க அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் ரொம்ப ஜாலியாக ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்தாங்க சூப்பராக இருந்தது ஐ ஷூ ஒர்க் பண்ணுறது ரொம்ப ஜாலியாக இருந்தது ஐ லைக் யூர் கான்ஃபிடன்ஸ் ஐ ஷூ சூப்பர் நீ அதெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணாத சினிமா வந்து ஒரு நாள் எல்லா லைஃப் எப்படினாலும் மாறும் கண்டிப்பாக நீ நேர்மையாக அதை கொண்டு நம்ம சின்சியராக ஒர்க் பண்ணுறதுன்னா கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும் கண்டிப்பாக சினிமா நம்ம கைவிடாது எனக்கும் சொல்லிக்கிறேன் சூப்பர் அப்புறம் வாலி எனக்கு அந்த இது மாதிரி ஒரு பண்ண படத்தில் டீசர் தான் காமிச்சார் காமிச்சோடனே கதை சொன்னார் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அந்த ட்ரெயில் டீசர் காட்டும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது ரொம்ப பிடிச்சிருந்தது ஸோ உடனே அதை பார்த்தோன்னே மேக்கிங் ஸ்டைல் எல்லாமே இருந்தால் இந்த கதையும் பயங்கர சூப்பராக இருந்தது ஸோ உடனே நான் பண்ணலாம் நல்ல படத்தில் நம்ம பெருசாக இருக்கும் சின்னதாக இருக்கின்றது முக்கியம்ல நல்ல படத்தில் இருக்குன்றது ஒரு சூப்பரான விஷயம் தான் ஸோ அதனால் இந்த படத்தை நான் பண்ணது ரொம்ப சந்தோஷம் தயாரிப்பாளர் பற்றி சொல்லணும் அவர் இங்கே அவர் தான் ஹீரோ மாதிரி வந்திருக்கார் பயங்கரமாக சில மீன் வரும் அதை போட்டு பயமாக ரோல் அட்ராசிட்டி பண்ணாங்க பயமாக என்ஜாய் பண்ணாங்க என்ன சரக்குன்னு தெரிலையா அப்படின்னு ஒரு மீன் வரும் இந்த சரக்கு இந்த மாதிரி வந்ததுலேருந்து நீ கடைசி வரைக்கும் ஐ லவ் யூ தலை சூப்பர் அது பயங்கரமாக இருக்குது ரொம்ப சூப்பராக பார்த்தீங்கன்னா ஏறும்போது எல்லாருக்கும் ஒரு கிஃப்ட்டு வர கொடுத்தாரு ஜெகதீஷ் ப்ரோ தேங்க்யூ ப்ரோ ஒரு படம் முடியும் போது எங்கள் நிறைய பேர் ஃபோனை அட்டன் பண்ணால் முட்றதா சில படங்களில் நடக்கும் நீங்கள் ஏறும்போது எங்களுக்கு கிஃப்ட் கொடுத்துருக்கீங்க ஃபர்ஸ்ட்டு எங்களை எப்படி ட்ரீட் பண்ணுறீங்களா இது இப்போ அதே மாதிரி ட்ரீட் பண்ணுறீங்க ஒரு படம் வெற்றி தோல்வின்றது நம்ம கையில கிடையாது மக்கள் கையில் தான் இருக்குது ஸோ அது வரதுக்கு முன்னாடி இவ்வளோ கான்ஃபிடன்ஸா ஒரு அப்ரோச் ஒரு பாசிட்டிவான அப்ரோச் வந்து ரொம்ப சூப்பர் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் நடக்கும் அப்போ யார் ரசனாலாம் கொஞ்சம் ஓவரால் நடிப்பான் ஆனால் வந்து பயங்கரமாக நான் சும்மா பேச தெரியாத மாதிரி ஆக்டிங் விடுவான் ஷூட்டிங் லெவலாக ஆச்சு செய்வான் மச்சான் ஸோ இப்போ எல்லாருமே ஷரன் அப்புறம் நிகாரிகா கூட நபர் இந்த படத்தில் அவ்வளோ காம்பினேஷன் இல்லை பட் நெக்ஸ்ட் படம் எதாவது நான் ஒர்க் பண்ணுவோம் இல்லைன்னு தேங்க்ஸ் ஃபார் கம்மிங் தேங்க்யூ ஸோ மச் இல்லைன்னு எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும் ஷார்ட் ஃபிலிம் டைம்லேருந்து கூட ஒர்க் பண்ண முடியல பட்டு இலன் அதை விட அங்கிள் வந்து எனக்கு பயங்கர க்ளோஸ் நாங்கள் அப்போதுலேருந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்கோம் சந்தோஷ் ப்ரோ ஆர்ட் டைரக்டர் மச்சா வந்து எனக்கு மெட்ராஸ் டைம் தான் தெரியும் அப்புறம் ரெ எடிட்டர் சூப்பர் ப்ரோ சமையாக இருந்தது ஃபஸ்ட் படம் இதுக்கு வந்து ஆக்சுவலாக வாலிக்கு நீங்கள் தேங்க்ஸ் சொல்கிற விட தயாரிப்பாளர் ஏன்னா முதல் படத்துக்கு வந்து ஒரு நடிகர் எல்லாரை விட தயாரிப்பட ரொம்ப முக்கியம் ஆனால் நம்ம கொண்டு வர டீமை நம்மளை அக்செப்ட் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப சூப்பரான விஷயம் ஒரு படம் சக்ஸஸ் வந்த டக்குனு எல்லாமே மாறிடும் அது வந்து நம்ம கையில் கிடையாது சினிமா ஒன்று செய்யும் ஸோ நீங்கள் ஃபஸ்ட் படமே உங்களுக்கு இந்த வந்து பண்ணும்போது உங்கள் டீமை கொண்டு வந்ததுக்கு வாலிக்கிட்ட அந்த அந்த ரிக்குவஸ்ட் அக்செப்ட் பண்ண ப்ரொடியூசருக்கு தான் நம்ம நன்றி சொல்லுவோம் தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்குமே நன்றி சேம் தேங்க்யூ எல்லாரும் சொல்லல சாம் வந்து சாரி மச்சான் சொல்லிடுறேன் சாம் நானும் ஆல்ரெடி இப்போ நம்ம என் ஃப்ரெண்டு ஒருத்தர் நாங்கள் ட்ரெண்டிங் ஒரு படம் பண்ணிட்டு இருக்கோம் ப்ரொடக்ஷனில் இருக்கு அது வந்து நானும் என் ஃப்ரெண்டு ஆனந்தன ஒரு சேர்ந்து பண்ணுறோம் அதுக்கும் சாம் தான் மியூசிக் நான் சாம் மியூசிக்கோட பெரிய ஃபேன் நான் அந்த படத்தையும் இதே மாதிரி தான் அமுச்சு விட்டு அந்த படத்தை காப்பாற்றுங்க சாம்னு சொல்லியிருக்கேன் காப்பாற்றிடுவார்னு நினைக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் மோர் தேன் தட் அப்புறம் அஸ்டன்ட் டேரக்டர்ஸ் எல்லாருக்கும் எல்லாரும் காணுங்க நல்லா ஜாலியாக இருக்கீங்களா சூப்பர் அப்புறம் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க பாலாஜி லல்லு எல்லாருமே என் ஃப்ரெண்ட்ஸ் தான் ஸோ எல்லாருமே ரொம்ப ரொம்ப நன்றி இந்த படத்தில் வந்து நிறைய ரொம்ப சூப்பராக ரொம்ப க்ளோஸாக அசோசியேட் ஆகி ரொம்ப ஜெனுவனாக ரொம்ப லவபுலாக ஒர்க் பண்ண ஒரு படம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் வந்து எல்லாருக்கும் நன்றி லவ் யூ ஸோ மச் தேங்க்யூ வணிகருக்கும் வணக்கம் டெக்னீஷியன் உட்கார்ந்து பெர்ஃபார்மர் ஆர்டிஸ்ட் எல்லோரும் பற்றி எல்லாருமே பேசிட்டாங்க ஸோ ஆக்சுவலி என்னென்னா ஒரு நூற்றி இருபது ரூபா டிக்கெட் கேஷ் கொடுத்து ஒரு படம் பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு ஆடியன்ஸுக்கு வந்து பெஸ்ட்டாக ஒன்று கொடுக்கணும் அது கடமை இவங்கெல்லாம் அதை நல்லா பண்ணலைனா தான் நம்ம அதை பேசணும் பண்ணி தான் ஆகணும் ஸோ எல்லாருமே ரொம்ப டேலண்டானவங்க ஒரு பெர்ஃபாமராக நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஷேனாக இருக்கட்டும் இல்லை கலையாக இருக்கட்டும் இப்போ நீங்கள் ஒரு ஒரு நல்ல கதை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு டேரக்டராக நான் சொல்கிறது ஒரு ஒரு ஃபஸ்ட் டேரக்டரோ இல்லை ஒரு ஒரு நார்மலான ஒரு டேரக்டர் நல்ல கதை பண்ணுறாரு அப்படின்னா இந்த மாதிரியான முகங்கள் வந்து அவங்களுக்கு மனசில் உடனே வரும் இவங்கள்லாம் வச்சு பண்ணலாம் ஏன்னா கதைக்கு தேவையான கதாபாத்திரங்கள்லாம் இவங்கெல்லாம் இருப்பாங்க ஸோ என்னென்னா நார்மலாக இப்போ ஒரு பெரிய ஹீரோ படம் ஒரு பெரிய பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஒரு படம் இல்லை பெரிய டைரக்டர் படம் அப்படின்னா அந்த கதை வந்து கரெக்டாக போய் சேருமான்னு தெரில ஆரம்பிச்ச இடத்துலேருந்து ஒரு ஃபினிஷிங் வரைக்கும் ஏன்னா சில ஹீரோக்காக நம்ம என்ன பண்ணுவோம்னா கதையை லைட்டாக சேஞ்ச் பண்ணுவோம் ஹீரோ வேற ஒரு ஆர்டிஸ்ட் வந்து பெரிய ஆர்டிஸ்ட் வருவாங்க அவங்களுக்கு சீன்ஸ் கம்மியாக இருக்குன்னு சொல்லி தேவையில்லாமல் எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு சீன்ஸ் ஆட் பண்ணுவாங்க ஸோ இதெல்லாம் என்னன்னா ஒரு படம் கெட்டு போவதற்கான எல்லா ஒரு இதுவுமே இருக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு ஒரு வாய்ப்புமே இல்லாத படங்கள்னால் இந்த மாதிரி சின்ன படங்கள் தான் இது சின்ன படம்னு ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஒரு மெட்ராஸ்காரன்னு ஒரு படம் வந்திருக்கு அப்படின்னு தேட்டர்ல ரிலீஸ் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அந்த படம் நான் உண்மையாவே நல்லா இருந்தா எல்லா பிரசுமே உண்மையாக நல்லா இருக்குன்னு எழுதுவாங்க ஆனால் அது எவ்வளவு பேருக்கு போய் சேரும்னு எனக்கு சத்தியமா தெரியல ஏன்னா நல்ல படம்னு சொல்கிற படங்கள் இப்போ நான் பண்ற படங்களே சில படங்கள் நல்ல படம் சின்ன படம் வருவாங்க நான் ஹிட்டு நல்லா இருக்கும் ஆனால் அது அது நல்ல படம்னு எல்லாருமே சொல்லியிருப்பாங்க நான் எத்தனை பேர் பார்த்துருப்பாங்கன்னு தெரில ஆனால் ஒரு பெரிய படம் நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க அது பயங்கர வைரலாக இருக்கும் அந்த அது எல்லா ரிவியூவுமே பார்த்தீங்கன்னா நல்லா இல்லைங்கிற ரிவியூவே பயங்கர வைரல் ஆகும் ஆனால் நல்லா இருக்குன்னு சொல்றது அப்படி ஆகாது அதுக்கு என்ன ரீசன் தெரியாது ஸோ ஆடியன்ஸ் தான் இப்போ இது தெளிவாகும் எப்படின்னா ஒரு கண்டென்ட் படம் அப்படின்னா அதில் ஒரு கண்டென்ட்டுக்கு எந்த பாதிப்புமே இல்லாமல் ஒரு ஒரு டீம் படம் பண்ணியிருப்பாங்க அதில் இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்கன்னா இப்படி இருக்குங்கிறது ஒரு மென்டலி நீங்கள் பாருங்கள் அதுலையும் தவறுகள் நடக்க வாய்ப்பு பட் அப்படி தவறு நடக்காமல் வந்திருக்க ஒரு படம் இது அப்படின்னு நான் நம்புகிறேன் நான் சொல்றது ஒரு அதிக பிரசலித்தனமாக பேசுகிறேன்னு நினச்சிடாதீங்க எனக்கு டோன் நல்ல சொல்கிறேன் ஆக்சுவலி இந்த படம் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து பேக் கம்ப் ஸ்கோர் பண்ணியாச்சு செகண்ட் ஹாஃப் போயிட்டு இருக்கு சில சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு மியூசிக் வந்து எங்கே பண்ணணும்னு இருக்குது இங்கே பண்ணக்கூடாதுன்னு இருக்குது முக்கியமாக எங்கே பண்ணக்கூடாதுங்கிறது ஒரு ஆர்டிஸ்டோட பர்ஃபாமன்ஸில் வந்து நம்ம வந்து நம்மளும் மியூசிக்கை போட்டு அப்படியே வாசித்து வந்து அப்படி அப்படி பண்ணுறதுங்கிறது நான் அதுக்கு நான் உடன்பாடு இருக்க மாட்டேன் ஏன்னா ஒரு பெர்ஃபார்மர் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அதோட அமைதி ஒரு ஆம்பியன்ஸ் இருக்கும் இப்போ நம்மளுடைய ரியல் லைஃப்பில் எடுத்துக்கோங்களேன் நமக்கு ரியலாக இன்றைக்கி ஒரு இன்சிடென்ட் நடந்துருக்கலாம் போன வாரம் நடந்திருக்கலாம் ஒரு கஷ்டப்பட்டு போனோம் அப்போ எந்த மியூசிக்கும் நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க பக்கத்தில் இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டு அழுதுகிட்டு இருக்கும்போது சந்தோஷமாக ஒரு பாட்டுங்கிற டீக்கடையில் பாடிட்டு இருந்திருக்கலாம் ஸோ ரியல் ஆம்பியன்ட் தான் ஒரு படத்தை வந்து மேலே கொண்டு போகும் ஸோ இந்த படத்துக்கு அப்படி தான் ஏன்னா ஷேன்லாம் ஒரு ஒரு சீனில் வந்து அவர் ஒரு ச ஒரு கஷ்டமான ஒரு விஷயத்த கேள்விப்பட்டுட்டு நடந்து வருவார் நடந்து வரும்போது பார்த்தீங்கன்னா அவரோட கையெல்லாம் இப்படி ஒரு ஒரு நடுத்தர் இருக்கும் கண் எல்லாமே ஒரு மாதிரி அது பார்க்கும்போது ஒரு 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 பல வருஷம் ஒருத்தரை நடித்து வரக்கூடிய ஒரு முதிர்ச்சி வந்து அவர்கிட்ட இருக்குது ஆக்சுவலி அது நம்ம மலையாளத்துல அவரோட நிறைய படங்கள் கூட பண்ணிட்டு இருக்கிறோம் இருந்தாலும் அவரை தமிழ்ல வந்து பார்க்கும்போது இப்ப நீங்க பாத்தீங்கன்னா வேஷ்டி கட்டி ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு கல்யாண பாட்டில் ஆடுறாரு டீச்சர்ல பாத்தீங்கன்னா அவர் அவர் பேசும்போது நம்ம நமக்கு ஏதோ நம்ம வீட்டு பையன் பேசின மாதிரி தான் இருக்கு ஸோ ஷேன்க்கு இது ஒரு பெரிய படமா இருக்கும் தமிழ்ல இதுக்கப்புறம் நிறைய படங்கள் ப்ரொடியூசர் சொன்ன மாதிரி அவர் நிறைய படம் வரும் ஷேன் மட்டும் இல்ல கலையரசன் அவருக்குமே பாத்தீங்கன்னா அவர் நக்கீல உக்காந்து சொல்லிட்டு இருந்தேன் அவர்கிட்ட அவருக்கு ஒரு இது இது ஏன்னா ஒரு ஆர்டிஸ்டுக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்றதுக்கான ஸ்கோப் தான் அவங்க பண்ணுவாங்க சும்மா ஒரு சீன்ஸே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அவங்க ஏதோ வந்து போயிட்டு தான் இருப்பாங்க பட் அவங்களுக்கு ஒரு ஒரு சீன் கிடைக்கணும் ஸோ இந்த படத்தில் எல்லாருக்குமே ஐஸ்வர்யா முதல் கொண்டு நிகர் முதலு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு ஸ்பேஸ் இருந்துச்சு இந்த படத்தில் டெக்னிக்கல் டேர்ம்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா கேமராமேன் உங்களுக்கு தெரியும் அவர் கூட நான் இது மூணு நாலு படம் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எடிட்டருமே ஃபஸ்ட்டு டைம்னு சொன்னாங்க நீங்கள் உண்மையாகவே இந்த படம் பாட்டு பார்க்கும்போது உங்களுக்கு அதில் ஏதாச்சும் ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ரேம் இருக்க மாதிரியோ லேக் மாதிரியோ இல்லை அப்படி தோணவே தோணாது இதே மாதிரி தான் படம் இருக்குது ரொம்ப டைட்டாக இருக்கும் ஸோ இதுக்கு காரணம் என்னன்னா இது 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 வந்து ஒரு டேரக்டர் எல்லாத்தையும் மோல் பண்ணி ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட் கொடுத்தாங்கன்னா அது எல்லாருமே ரொம்ப ஆயிருவாங்க ஆக்சுவலி மியூசிக்கும் சரி கேமராமேன் சரி எல்லாருமே ஸோ அந்த மாதிரி டெக்னிக்கலாகவும் இந்த படம் ஸ்ட்ராங்கு பிளஸ் கண்டென்ட் வைஸ்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங்கான படம் ஏன் படத்தை பற்றியே பேசுகிறேன்னா எல்லாருமே ஆர்டிஸ்ட்டை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தாங்க இந்த படம் வந்து ஆக்சுவலி நல்ல படம் ஆக்சுவலி நீங்கள் அது என்ன இந்த படம் முழுமை அடையல நமக்கு இருந்தாலும் நமக்கு தெரியும் இப்போ நம்ம வந்து ஒரு படம் வந்துடும் நமக்கு ரீல் பய ரீலாக வரும்போது நமக்கு ஃபஸ்ட் டைம் வந்து வித்வுட் மியூசிக் நம்ம பார்க்கும்போது அந்த படம் நமக்கு பிடிச்சா தான் அந்த படம் திரும்ப ரெண்டு மூணு தடவை அந்த படத்தை பார்க்கும்போது நம்ம ஒரு அந்த படம் பிடிச்சிடும் இல்லைன்னா மியூசிக் பண்ணிட்டு பார்க்கும்போது பிடிச்சிடும் இல்லைன்னா அவங்க சவுண்ட் எஃபெக்ட்ஸ் அனுப்புவாங்க அதை வச்சு பார்க்கும்போது பிடிச்சிடும் ஸோ ஒரு படம் ஃபஸ்ட் டைம் எதுவுமே இல்லாமல் பார்க்கும்போது நம்ம மனசுக்கு தோணும் இது ஒர்க் ஆகும் இது ஒர்க் ஆகும் அந்த மாதிரி ஒர்க்கான படம் இது ஏன்னா இதில் நிறைய எமோஷன்ஸ் இருக்கு இப்போ நீங்கள் பார்த்த மாதிரி இப்போ ஃபைட்டு நம்ம ட்ரைலர் கட் பண்ணும்போது டீசர் கட் பண்ணும்போது அதில் ஒரு பிஸ்னஸ் ஆங்கிள் இருக்கும் எப்பயுமே அதில் அது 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 உண்மையாகவே அது வந்து ஒரிஜினலாக அதுதான் டீசர் கட் பண்ணுறது வந்து ஆடியன்ஸை உள்ளே வர வைக்கணுங்கிற ஒரு விஷயம் ப்ளஸ் பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ கட் பண்ணுவாங்க ஃபைட்டு வேணும் பாட்டு இருக்கணும் வில்லன் பயங்கரமாக இருக்கணும் இப்படியெல்லாம் இருக்கும் இது இந்த ஆங்கிள் எல்லாமே இதில் இருக்கும் ஆனால் அதெல்லாம் ஃபேக்கா இல்லை அதெல்லாமே ஒரு இப்போ நீங்கள் கோவப்படுற இடத்துல அந்த கோபத்துக்கான உச்சம் அந்த படத்தில் சீனில் இருக்குது ஸோ படத்தில் இருக்கிற ஒரு பெஸ்ட்டு ஒரு பத்து ஷார்ட்டை தூக்கி போட்டு பண்ண டீசர் கிடையாது இது இது இதில் என்ன ஃபீல் பண்ணீங்களோ இது படத்தில் கன்ஃபார்மாக இருக்குதுன்னு நான் நம்புறேன் இந்த படம் கன்ஃபார்மாக விற்கிற நம்பிக்கை இருக்கு இதோட வேற பாடல்கள் இதில் ரொம்ப நல்லா வந்துட்டு இருக்கு ஆக்சுவலி லவ் சாங்காக இருக்கட்டும் இதில் மற்ற சாங் எல்லாமே ரொம்ப நல்லா வந்திருக்கு இல்லைன்னு அவர் கூட நான் ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறோம் ஆக்சுவலி அவர் கூட படம் பண்ணதான் அப்படிலாம் பாட்டாக தான் ஆக்சுவலி என்னென்னா அவரோட மேக்கிங் ஸ்டைல் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரோட ரொம்ப கிளாஸாக இருக்கும் பார்க்கும்போது கிராமரில் இருக்கும் படம் அது ரொம்ப ரொம்ப சில படங்கள் பார்த்தீங்கன்னா எமோஷனலி நம்ம பின்னால் போயிருவோம் கிராமர் பார்க்க போக மாட்டோம் ஏன்னா அவரோட படம் எனக்கு வந்து ரெண்டுமே மகிழ்ச்சியாகி போகும் அந்த மாதிரி சில டேரக்டர்ஸில் அவர் ஒருத்தர் அவரோட லிரிக் ஆக்சுவலி இந்த இந்த படத்தில் ரொம்ப அந்த பாட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும் இதில் ஒரு பா பாட்டு ஒரு கல்யாண சாங் வந்து ஆக்சுவலி ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே நமக்கு இந்த ஊர்ல எல்லாம் போனீங்கன்னா தாய்மாம சீர் சொமந்து வரும்போது ரகமன் சாரோட பாட்டு இருக்கும் தாய் சீர் சொம்பந்து வராண்டின்னு அது நியூ இயர் ஆயிடுச்சுன்னா இதுக்குன்ற ஹாப்பி நியூ இயர்ன்னு வந்து ஒரே காரணத்துக்காக அந்த பாட்டை போடுவாங்க ஆனால் அதுக்கப்புறம் ஹாப்பி இயர் பற்றி எதுவுமே இருக்காது ஸோ ஒரு ஈவெண்ட் சாங் அப்படின்னா அது வந்து நம்ம படத்தை தாண்டி ரியல் லைஃப்பில் ஒரு கல்யாணம் நடந்தாச்சு நம்ம பாட்டை கேட்கணும் இப்படிங்கிற ஒரு ஒரு இதில் பண்ண பாட்டு எங்களோட மேக்ஸிமம் தெரியல ஆனால் நான் என்னோட மேக்சிமம் நான் அதை பண்ணியிருக்கேன் பாட்டு பெரிய லெவல் ரீச் ஆகுன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது பாப்பலாம் எனவே இந்த படத்தில் ஒர்க் எனக்கு ரொம்ப சந்தோஷம் டைரக்டர் கூட ப்ரொடியூசர் கூட அவர் கூட நல்ல ஒரு ரேப்பாக இருந்துச்சு என்னன்னா அவர் சொன்னார் அவரை என்கிட்ட சொல்றது ரொம்ப கஷ்டம்னாரு அப்படியெல்லாம் இல்லை ஏன்னா இப்போ அவங்க ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருப்பாங்க ஒரு படம் ஒரு டைரக்டர் வந்து எடுத்து முடி எழுதும்போது ஒரு சீன் இருக்கும் ஒரு மியூசிக் இருக்கும் அவங்க மைண்டில் அதை வந்து ஒரு ப்ரொடியூசர்கிட்ட சொல்லும்போது அவர் வேறு ஒரு விஷுவல் பார்ப்பார் நீங்கள் ஒரு நாவல் படிக்கும்போது உங்களுக்கு அப்படி தான் மைண்டில் வரும் நீங்கள் அந்த கதாபாத்திரத்தை எங்கேயோ ஒரு ஒரு ரிவரில் நடந்து பக்கத்தில் நடந்து போயிட்டு இருக்காருன்னா உங்களுக்கு இமேஜினேஷனில் வேறு வேறு இமேஜினேஷனில் விஷுவல் இருக்கும் ஸோ அதை எடுத்து வரும்போது வேறு ஒரு எடுக்கிற இடம் வேறு மாதிரி இருக்கும் அவங்களுக்கு அது மாறிடும் ஸோ அவங்க கதை கேட்கும்போது அவர் அவர் கதை அவர் போது அவங்களுக்கு வேற மியூசிக் இருந்திருக்கலாம் பட் ஆடியன்ஸா நமக்கு இப்ப நான் ஆடியன்ஸா தான் அவர் படம் பார்ப்பேன் ஃபர்ஸ்ட் எடுத்தோனே நமக்கு அது வேற ஒரு ஆங்கில் இருக்கும் ஸோ அந்த டைமிங்ல பண்ணும்போது அவங்க அதுல இருந்து வெளியில வந்து நம்ம பண்ண மியூசிக்கை வந்து ஓகே பண்றதுங்கறதே முதல்ல ஒரு பெரிய டாஸ்க் அது நம்ம வந்து மிக சிறந்த ஒரு மியூசிக் பண்ணாலும் அவங்களுக்கு அது பிடிக்காம தான் இருக்கும் ஆனால் அதை வந்து அவங்களை புரிய வைக்க நான் எந்த ஆங்கிளில் பண்ணியிருக்கேன்னு சொல்லி ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் மற்றபடி அவங்க இப்போ வாலியெல்லாம் இல்லை இல்லை வாலியல் வந்து ஆக்சுவலாக அவரோட ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபிளாக இருந்துச்சு இந்த படத்தில் சின்ன சின்ன விஷயங்கள் தான் ஒரு நல்ல ஒரு ப்ராடக்டாக இருக்குது இது என்ன சொல்கிறது எல்லாம் ஜோக்கு சிரிக்கிறது அதெல்லாம் தாண்டி இந்த படம் வந்து நீங்கள் பார்த்து வெளியில வரும்போது உங்களுக்கு ஏதோ ஒன்று எதையுமே நம்ம மிஸ் பண்ணலங்கிற ஒரு ஃபீல் வரும் அடுத்தடுத்து இதோட ஈவெண்ட்ஸ் நிறைய இருக்கும் அதெல்லாம் பேசுவோம் எனிவே தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச்